திரு ஸ்டாலின் அவர்களே, இனிமேல் கிண்டல் கேலி பேசலாம் விட்டுருங்க. உங்களுடைய மகனை கொண்டு வரதுக்கு துடிக்கிறீங்க, ஒரு நாளும் நடக்குது, நடக்குமா? அவர் என்ன, அவர் அப்பானாச்சு கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டப்பட்டார். இவர் மகன் Udhayanithi ஏதாவது கஷ்டப்பட்டாரா? அவர் திரு கருணாநிதியுடைய மகன், திரு ஸ்டாலினுடைய மகன், அந்த அடையாளம் தானே, வேற என்ன அடையாளம் இருக்குது? இல்ல திமுக கட்சிக்கு போராட்டம் பண்ணாரா? ஜெயிலுக்கு போனாரா? என்ன கொடுத்த? ஒரு உழைப்பும் கொடுக்கல. திரு கருணாநிதி குடும்பத்தை அடையாளத்தை வச்சுக்கிட்டு எம்எல்ஏ ஆக்குனாங்க, மந்திரி ஆக்குனாங்க, இப்ப துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. திமுகவில் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு உழைத்து ஓடா போய் தேஞ்சிருக்கிறாங்க, அவரெல்லாம் அந்த கட்சி கண்டுக்கல. ஆனா அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் உழைக்கின்றவர்களுக்கு உயர்ந்த இடம் கிடைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ஜனநாயகம் உள்ள ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்டி, இன்றைய தினம் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. அந்த போதைப் பொருள் விற்பனை இல்லாத இடமே கிடையாது. இன்றைக்கு போதைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் அடிமையாகி இன்றைக்கு தமிழ்நாடு அழிவு பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட நிலைமை மாற்ற வேண்டும் என்பதற்காக சட்டமன்றத்திலே பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே திரு ஸ்டாலின் அவர்களை கவனத்திற்கு கொண்டு வந்தோம். தமிழகத்திலே போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இருக்குது, போதைப் பொருள் அமோகமாக விற்பனை நடக்குது. இதனால் பல குடும்பங்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கல் என்று சொன்னேன். இது வரைக்கும் காதுக்கு போடல, காதில் வாங்கி கொள்ளல. இன்றைக்கு என்ன சொல்றாரு? போதையின் பாதையில் இளைஞர்கள் செல்லாது சொல்றார். இளைஞர்கள் போதையின் பாதையில் செல்லாது என்று தொலைக்காட்சியின் வாயிலாக இன்றைக்கு குரல் கொடுக்கிறார். அவரெல்லாம் போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி இன்றைக்கு அந்த குடும்பமே கதறிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தான் முதலமைச்சருக்கு நாணயம் வந்து பேசுறார். இதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்தில் தெரிவிக்கின்ற பொழுது, ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவிக்கின்ற பொழுது, இதை எச்சரிக்கையாக எடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த போதைப் பொருள் தடுத்திருக்கலாம். இன்றைக்கு கூட ஒரு போதை ஆசாமி ரோட்ல போற வரைக்கெல்லாம் வெட்டுறான். எங்க விருதாச்சலத்துல போதை ஆசாமி, கஞ்ச போதை ஆசாமி ரோட்ல போறவரெல்லாம் வெட்டுறான். எவ்வளவு மோசம்! இந்த போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு மக்களை துன்புறுத்துகின்ற காட்சி பார்க்கிறோம். இன்றைக்கு தமிழகத்தில் சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்லை, முதியோருக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்தமா பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படி ஒரு அவல ஆட்சி தேவையா? தேவைங்களா?